திரண்டு வந்திருக்கின்றோம். குறிப்பாக மரியாயின் சேனையினர், சேனை என்றாலே படை, அன்னையினுடைய போர் வீரர்கள், இல்லங்கள் என்றாலும் சரி, இன்னும் பிற மருத்துவமனைகளிலே இருக்கக்கூடிய உடல்நலம் குன்றியவர்களை சந்திப்பது என்றாலும் சரி, பிற நல பணிகள் என்றாலும் சரி, அதிலே இந்த மறைமாவட்டம் முழுவதும் தேனீக்களை போல சுறுசுறுப்பாக இயங்கக்கூடிய பக்த சபை ஒன்று உண்டு என்று சொன்னால் அது மரியாயின் சேனை என்று சொன்னால் அது மிகை ஆகாது. அந்த அளவிற்கு நம்முடைய மறை மாவட்டத்திலே திரளாக எந்த ஒரு நிகழ்விற்கும் அழைப்பு கொடுத்த மாத்திரத்திலே வருகை தந்து கூடி திருத்தலத்திலே அன்னையினுடைய அருளை பெற்றுச் செல்வதிலே மிகுந்த ஆர்வத்தோடும் பக்தியோடும் நம்பிக்கையோடும் வருகின்றவர்கள் மரியாயின் சேனையினர். இந்த நாளிலும் இந்த திருத்தலத்தினுடைய அதிபர் அருட்தந்தை மைப்பா சேஸ்ராஜ் அடிகளார் அவர்கள் தொடர்பு கொண்ட பொழுது நான் சொன்னேன், விடுமுறை நாட்கள் என்றால் தங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகளை எல்லாம் அழைத்து வந்திருப்பார்கள். மற்ற நாட்களிலே வார நாட்களிலே குறைவாக காணப்படுவார்கள். ஆயினும் இவர்கள் எண்ணிக்கையிலே குறைவாக இருந்தாலும் விசுவாசத்திலே உயர்ந்தவர்கள். எவ்வாறு இந்த நாளில் இரண்டு கோபுரங்கள் இங்கே வானலாக கட்டி முடிக்கப்பட்டு அதை அர்ச்சிக்கக்கூடிய விழாவும் இதே நாளிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. முப்பெரும் விழாவாக மரியன்னை மாநாடு, இந்த கோபுர அர்ச்சிப்பு, இன்னும் குணமளிக்கும் ஆற்றல் தரக்கூடிய அதிசய எண்ணெய் பதினோராம் ஆண்டு நினைவு என்று சொல்லி இந்த முப்பெரும் விழாவை சிறப்பிக்க நீங்கள் திரளாக வந்திருக்கின்றீர்கள். எனவே நல்ல தருணத்திலே அருட்தந்தை மைப்பா சேஸ்ராஜ் அடிகளார் அவர்களை அன்போடு வாழ்த்தி அவர்களுக்கு நன்றி கூறிக்கொள்கின்றேன். கரங்களை தட்டி நம்முடைய மரியாயின் சேனையின் மற்றும் இங்கே வந்திருக்கக்கூடிய அனைவருடைய சார்பிலே நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். மட்டுமல்ல, இந்த நாளில் இந்த மரியன்னை மாநாடை முன்னின்று வழிநடத்த வந்திருக்கின்றவர் நம்முடைய மறை மாவட்டத்தினுடைய மூத்த குருவும் விவிலிய அறிஞரும் இன்னும் எல்லா துறைகளிலும் தமிழிலே இசை, இயல், நாடகம் என்று இந்த முத்தமிழிலும் வித்தகராக இருந்து இந்த மறைமாவட்டம் முழுவதும் தன்னுடைய ஆற்றல் மிகுந்த மறையுறை வாயிலாக எல்லா மக்களுடைய உள்ளத்தையும் ஈர்க்கக்கூடிய பேரருட் தந்தை ஜோமிக்ஸ் அடிகளார் அவர்கள் இந்த மரியன்னை மாநாடுடைய சிறப்பு செய்தியை வழங்க வந்திருப்பதிலே நாம் உண்மையிலேயே மகிழ்வடைகின்றோம். பேரருட் தந்தை முனைவர் அருள்முனைவர் ஜோமிக்ஸ் அடிகளார் அவர்களுக்கு நாம் கரங்களை தட்டி நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்வோம். நேரமாகிக் கொண்டே இருக்கின்றது. எனவே தந்தை அவர்களும் இங்கே இந்த உரையை ஆற்ற இருக்கின்றார்கள். அதற்கு முன்பாக என்னோடு இந்த நாட்களிலே இறைப்பணி ஆற்றக்கூடிய அருட்தந்தை ஆண்டோனி பாஸ்கர் அவர்களும் ஓரிரு வார்த்தைகளை சொல்லி மரியாயின் சேனையினராகிய நாம் அனைவரும் இன்னும் அன்னை மரியாதை பற்றிய சரியான புரிதல், இன்னும் நாம் கொண்டிருக்கக்கூடிய பக்தி முயற்சியின் மத்தியிலே ஒரு தெளிவு, இவையாவற்றை நாம் பெற்றுக்கொள்ள முன்வருவோம். அருள் தந்தை பாஸ்கர் அவர்களையும் நாம் கரங்களை தட்டி நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம். அனைவருக்கும் அன்னையினுடைய விசேஷித்த அருளும் ஆசிரும் நிறைவாக கிடைக்கப் பெறுவதாக. நன்றி, ஆசி.
அன்பானவர்களே, சிறப்பாக இந்த நாளிலே நாம் எல்லோரும் அழைக்கப்பட்டிருக்கிறோம். எசாயா புத்தகத்துல ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது இறைவசனம். ஆண்டவரை தேட வாய்ப்புள்ள போதே அவரை தேடுங்கள், அவர் நம் அண்மையில் அருகாமையில் நம்மோடு இருக்கும் போதே அவரை நோக்கி மன்றாடுங்கள் என்று கடவுள் நமக்கு அழைப்பு கொடுத்திருக்கிறார். அந்த அழைப்பிற்கு இணங்க இந்த நாளிலே நாம் இங்கே கூடி வந்திருக்கின்றோம். கடவுள் நம் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. மேலும் கோபுரம் என்று சொல்லுகிற பொழுது கோபுரம் ஒரு அடையாளம், கடவுளை நோக்கி செல்வதற்கு உயர உயர்ந்து வானளாவி இருக்கிறது. ஆகவே கொலோசியர் மூன்று இரண்டாவது வசனத்திலே தூய பவுல் சொல்லுகிறார், நம்முடைய வாழ்வு நம்முடைய இதயங்கள் எல்லாம் மேல் நோக்கி இருக்கட்டும், நம்முடைய எண்ணங்கள் இதய சிந்தனைகள் எல்லாம் மேல் நோக்கி செல்ல வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். ஏனென்றால் அங்கேதான் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீட்பர் தன் தந்தையினுடைய வலப்பக்கத்தில் வீற்றிருக்கிறார் என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே அன்பான பிள்ளைகளே, சிறப்பாக இந்த நாள் அர்ப்பண விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது அகில உலகம் எங்கும். இவை அர்ப்பணித்தல் என்றால் என்ன என்பதை பற்றி சிறப்பாக நம் மன்னி அன்னை மரியாளிடமிருந்து கற்றுக்கொள்ள முடியும். லூக்கா ஒன்று முப்பத்தி எட்டுல அன்னை மரியாள், இதோ உமது அடிமை, உமது வார்த்தையின்படி என் வாழ்விலே நடக்கட்டும் என்று இருகரம் விரித்து தன்னை முற்றிலுமாக அர்ப்பணித்தவராக இருக்கிறார். தூய பவுல் சொல்லுகிறார் ரோமியருக்கு மக்களுக்கு எழுதிய அந்த கடிதத்திலே பனிரெண்டாவது அதிகாரம் ஒன்றாவது இறைவசனத்திலே, என் அன்பான சகோதர சகோதரிகளே, கடவுளை முன்னிட்டு உங்களை நான் வேண்டுகிறேன், உயிருள்ள திருப்பலியாக உண்மையான பலியாக உங்கள் வாழ்வை அர்ப்பணியுங்கள் என்று சொல்லியிருக்கிறார். அப்படித்தான் அன்னை மரியாள் அர்ப்பணித்தார். அர்ப்பணிக்கிறவர்கள் தான் கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள முடியும். அன்னை மரியாள் தன்னை அர்ப்பணித்தது மட்டுமல்ல, தன்னுடைய மகனாகிய இயேசு கிறிஸ்துவையும் கோவிலிலே காணிக்கையாக அர்ப்பணிக்கப்பட்டது இந்த நாளுடைய விழாவாக அமைந்திருக்கிறது. ஆகவே அவருடைய அந்த அர்ப்பணத்தின் வழியாகத்தான் உலகத்தில் இருக்கக்கூடிய நாம் எல்லோரும் மீட்பை பெற்றுக்கொண்டோம். ஆகவே இயேசுவிடமிருந்தும் அன்னை மரியாளிடமிருந்தும் அர்ப்பணம் என்றால் என்ன, அர்ப்பணத்தின் வழியாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கிறார்கள். ஆகவே இந்த நாளிலும் கூட மீண்டுமாக உங்களை புதுப்பித்துக் கொண்டு உங்களையே இன்னும் அதிகமாக ஆழமாக அர்ப்பணித்து அர்ப்பணத்தினுடைய அந்த ஆழ அர்த்தத்தை உணர வேண்டும். ஏனென்றால் இயேசு தெளிவாக சொல்கிறார், லூக்கா ஒன்பது அறுபத்தி ரெண்டுல, கலப்பையில் கை வைத்திட்டவன் திரும்பி பார்த்தால் விண்ணரசுக்கு. ஆமா, நல்ல அழகான ஒரு இறை வார்த்தை. கலப்பையில் கை வைத்திட்டவன் திரும்பி பார்த்தால் அவன் விண்ணரசுக்கு உரியவன் அல்ல என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே நீங்கள், நான், எல்லோருமே, நம்ம எல்லாருமே அழைக்கப்பட்டிருக்கிறோம், நம்ம எல்லாருமே அர்ப்பணித்திருக்கிறோம். சிறப்பாக நீங்கள் மரியாயின் சேனையிலே உங்களை ஒரு சேனையாக ஃபாதர் அருள்பணியாளர் சொன்னது போல ஒரு சேனையாக இணைந்து தீமையை வெல்ல, தீமையை எதிர்த்து நிற்க, தீய சக்தியிலிருந்து மக்களுக்கு விடுதலை கொடுக்க அப்படின்னா எல்லா விதமான, அப்ப சுருக்கமா பார்க்கிற பொழுது உளவியலாளர் எல்லாரும் சொல்லக்கூடிய தீமைகள் நம்ம ஜெபத்துல சொல்றோம். விண்ணகத்துல இருக்கிற எங்கள் ஜெபத்துல தீமையில் விழவிடாதையும் சோதனையில் விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை மீட்டருளும் என்று. இப்ப உளவியலாளர் எல்லாரும் சொல்றாங்கன்னா, இந்த உலகத்துல இருக்கிற எல்லா தீமைக்கும் மொத்த தீமையாக ஆதிகாரணமாக இருப்பது பயம், பகை, தாழ்வு மனப்பான்மை, குற்றப்பழி உணர்வு, கவலை என்று இந்த உளவியலார் ஒரு அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஸ்டடி பண்ணி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது ஏறக்குறைய நம்முடைய விவிலிய
மன்னிக்க வேண்டும்.
இன்னைக்கு மனுஷன் வந்து பாத்தீங்கன்னா பயமற்ற பாதுகாப்புல இருக்கிறான்.
இதனுடைய தொடர்ச்சியை Joseph Rajan என்கின்ற யூடியூப் சேனலில் அடுத்த லிங்கில் பார்க்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
அவருக்கு அப்ப ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரு? கிட்டத்தட்ட விவிலியத்துல முன்னூத்தி எழுபத்தஞ்சு முறை சொல்லப்பட்டிருக்கிறது.
ஏனென்றால் இது வெர்டிக்கல் மோடில் இருக்கிறது, ஹரிசாண்டல் மோடுக்கு மாற்றுகிறோம்.
பயப்படாதே, கலங்காதே, அஞ்சாதே, திகையாதே.
தயவுசெய்து Joseph Rajan என்கின்ற யூடியூப் சேனலை தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியை கண்டுகளிக்க அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏற்கனவே இந்த வார்த்தைகளை பார்க்கிற பொழுது முன்னூத்தி அப்ப முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நம்ம பயப்படக்கூடாது. கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாகிய நாம் எல்லோரும் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் பயப்படக்கூடாது.